Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் ப்ளவுசஸ் கட்டிங் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அதோட ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து ஒன்பது ப்ளவுஸ் இருக்குது. அந்த ஒன்பதுமே வந்து நான் வந்து கட்டிங் போட்டேன். சாதா ப்ளவுஸ் தான். இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது ஸ்டார்ட் பண்ணும்போது டைம் பார்த்திங்க அப்படின்னா சரியாக ஒரு மணி இருக்கும். நானும் வந்து ஸ்டிச்சிங்க்கு கொஞ்சம் நேரமாக வந்து வரலாம் வரலாம் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் வீட்டில் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு நான் வர்றதுக்கே வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் வந்து அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டுன்ட்டு அவனுக்கு டேப்லெட்லாம் கொடுத்து அவனை கொஞ்சம் தூங்க வச்சுட்டு வர்றதுக்கு வந்து இன்னுமே லேட் ஆகிடுச்சு. நான் அதனால் ஒரு மணிக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பேன். பண்ணினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து பேக் பெயினாக இருந்தது. அதனால் வந்து போய் படுத்துட்டேன். இந்த ஒரு ப்ளவுஸை வந்து நான் ஸ்டிச் பண்ணுறப்பயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்தது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சனிக்கிழமை ஸ்டிச்சிங்கை என்னோட அது க்ளோஸ் பண்ணினது தான். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு தான் வந்து வந்தது. ஊரில் இருந்து திருப்பதி வந்து போயிருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அங்கே சாமி தரிசனம் வந்து பார்க்குறதுக்கே வந்து இருபது மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் வந்து இப்போ அதில் அந்த இருபது மணி நேரம் அப்படின்னா அதில் பத்து மணி நேரமாவது வந்து நடந்திருப்போம். ரொம்ப டயர்டாக இருந்தது. கால்லாம் ரொம்ப வலியாக இருந்தது. வந்துமே கூட வந்து அந்த கால் வலி வந்து போகவே இல்லை. இப்போ நம்ம வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்டிச் தொடர்ந்து தைச்சிக்கிட்டே இருக்கிறோம். தைச்சிட்டு இருக்கிறப்ப இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி கேப் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம திருப்பியும் அந்த தைக்கிற மைண்டு கொண்டு வந்து அதை தைக்க ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து பழையபடி தைக்கிறதுக்கே இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ஆகிடும். அப்படி தான் இருக்கும் எனக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரில. உங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறவங்க மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம திரும்பவும் அந்த ஒரு இதுக்குள்ளார போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த மைண்ட் செட் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் நம்மளோட சுறுசுறுப்பு, ஸ்பீடு இது எல்லாமே வந்து திருப்பி பழையபடி கொண்டு வரணும். ஒரு ஃபோர் டேஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எதுவுமே வந்து ஸ்டிச் பண்ணலை. சனிக்கிழமை கிளம்புனது செவ்வாய்க்கிழமை தான் வந்து வந்தது. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் ஒர்க்கு அந்த மாதிரி மட்டும்தான் வந்து நான் வந்து போட்டுட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்டிச்சிங் வந்து எதுவுமே பண்ணல. கொஞ்சம் டயர்டாக இருக்குது, பேக் பெயினாக இருக்குது அப்படின்ட்டு. சரி இன்றைக்காவது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மிஷினில் உக்காந்தாச்சு. நான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கும் போதெல்லாம் என்னால் சுத்தமாக வந்து முடியல, டயர்டாக இருக்குன்னு பாதி தைச்சிட்டு பாதியில் வந்து படுத்துட்டேன். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், ரொம்ப வந்து டயர்டாக இருக்குது, சலுப்பாக சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்டுக்காரர் உடனே வந்து எலுமிச்சம்பழம் கட் பண்ணி எலுமிச்சம்பழம் அறுத்து சுற்றி போட்டார். ஏன்னா நமக்கு அந்த டயர்டு ப்ள அதுக்கப்புறம் ஒரு கண் திருஷ்டி அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா கூட வந்து நமக்கு வந்து சரியாயிடும். அதுக்காக தான். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எப்பயுமே வந்து மிஷினுக்கு வந்து எலுமிச்சம்பழம், கடைக்கு இதெல்லாமே வந்து நான் கட் பண்ணி சுற்றி தான் வைப்பேன். டெய்லியுமே பண்ணுவேன். அப்படி இல்லை எலுமிச்சம்பழம் இல்லை அப்படின்னா வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. உங்களோட தொழில் சம்மந்தமான பொருட்களும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா வந்து உங்களுக்கு ஸ்டி செய்யும், அந்த வேலையை வந்து செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்காக தான் வந்து பண்ணுறது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ளவுஸை முடிச்சுட்டு இது வந்து செகண்ட் ப்ளவுஸ். இது இந்த ப்ளவுஸும் பார்த்திங்க அப்படின்னா மல்டி கலர். முதல்ல பார்த்ததும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும் நமக்கு. ஆனால் வந்து அதில் வர கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அவங்க எடுத்து நாலு ப்ளவுஸ் தான் வந்து கொடுத்தது. மீதி வந்து அஞ்சு ப்ளவுஸ் நம்மக்கிட்ட இருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. நான் அவங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே காமிச்சேன். அவங்க வந்து ஓகே சொல்லி சொல்லிட்டாங்க. இது நமக்கு ஆன்லைன் ஆர்டர் தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணாங்க. ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அது ஓகே அப்படின்ட்டு தான் வந்து திரும்பவும் வந்து ப்ளவுசஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட கொடுத்து பார்த்துட்டு செட்டாக இருந்தது அப்படின்னா வந்து ஒரு நாலஞ்சு ப்ளவுஸு பத்து ப்ளவுஸு அந்த மாதிரி வந்து ஒட்டுக்கா தைச்சிக்குவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வருஷம் ஒரு தடவை ஒரு அப்படியே வந்து ஒரு ரோலாக ஜாக்கெட்டெல்லாம் எடுத்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரியான கஸ்டமர் தான் இவங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்சல் வந்துருந்தது சென்னையிலேருந்து கொரியர் போட்டிருந்தாங்க. அவங்களையும் வந்து கால் பண்ணி என்னென்ன கரெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் கேட்டுட்டு, ஸ்டிக்கு வேறு என்கிட்ட வந்து வீடியோ எடுக்கிறது உடஞ்சி போயிடுச்சு. நானும் ஃபெவிக்விக் போட்டு ஒட்டு ஒட்ட வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் சுத்தமாக வந்து அது எல்லாமே ஒட்டவே மாட்டேன்ருச்சு. ரெண்டு ஸ்டிக்கு வாங்கி ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்ட்டாக போனதான் மிச்சம். சரி வேணாம், அது வந்து அப்படியே நம்ம ஒருத்தர் கைப்பட வச்சுருந்தா கூட பரவாயில்ல, இந்த குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க வந்து தேவையில்லாமல் அதை எடுத்து விளையாடுறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறப்ப அது வந்து சீக்கிரம் நமக்கு வந்து உடஞ்சி போயிடுது. அதனால் வந்து ஒரு செல்ஃபி ஸ்டிக் வந்து ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் முடிவு பண்ணிட்டேன், இந்த மாதிரி நம்ம வந்து ரேட் அதிகமாக போட்டு ஸ்டிக் வாங்கக்கூடாது. ஏன்னா ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரடும், இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் தௌ ஃபோர் ஹண்ட்ரடுக்கும் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டுமே வந்து வேஸ்ட்டாக போச்சு. அதனால் வந்து இது நமக்கு அந்த அளவுக்கு வந்து you usage வந்து கிடையாது அப்படிங்கிறதுனால நான் வந்து சரி கம்மி பட்ஜெட்லேயே வாங்கிக்கலாம், போனால் போகுதுன்னு இன்னொன்று கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு கம்மி பட்ஜெட்லேயே வந்து ஸ்டிக் வந்து வாங்கியிருந்தேன். ஷார்ட்ஸில் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து காமிச்சிருப்பேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது ஃபோர்த்து ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு வழியாக வந்து நாலு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் படுத்திருந் எழுந்திரிச்சிட்டு வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு மணி. டீ டைம் டீ வச்சு குடிச்சிட்டு சரி தைக்க போகலாம் அப்படின்னு பார்த்தா மணி ஆறரை ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்குள்ளாரையே வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பிள்ளைங்க. சரி நம்ம இப்போ வந்து ஆறரை மணிக்கு செஞ்சால் தான் ஏழரை மணிக்காவது அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். நம்ம வந்து இன்னும் தைச்சிட்டு வந்து செஞ்சோம் அப்படின்னா லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு கையோட நைட்டு டின்னர் ஒர்க்கையும் முடிச்சுட்டு அதுக்கடுத்து தான் வந்து அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எட்டு மணிக்கு மேலே தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண போனேன். எட்டு மணிக்கு மேலே ஸ்டிச் பண்ண போய் மூணு சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணினேன். இன்னொன்று கூட வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சேன். இருந்தாலும் வந்து அதுக்குள்ளார என் பையனுக்கு திரும்பவும் காய்ச்சலாக இருந்தது. இடையில அவனை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பவும் காமிச்சிட்டு பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க் எல்லாமே முடித்தேன். இடையில பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ப்ளவுஸ்க்கு தான் வந்து கொக்கி கட்டி எடுத்து வச்சேன். மொத்தமாக வந்து ஆறு சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஒரு காலையில் வந்து நம்ம மதியம் ஒரு ஒரு மணிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு ஒன்பது பத்து மணி வரையும் நான் வந்து என்னோடய ஸ்டிச்சிங் ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணேன். இதில் வந்து நான் ஆறு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு ப்ளவுஸ்க்கு வந்து ஊக்கட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் மொத்தமாக வந்து ஒன்பது ப்ளவுஸுக்கு வந்து பிளான் பண்ணினேன். ஆனால் வந்து மார்னிங் கொஞ்சம் நான் சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்துருந்தேன் அப்படின்னா ஒரு பத்து மணி பதினோரு மணி வாக்கில் வந்து உட்காந்துருந்தேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து அந்த மூணு ப்ளவுஸையுமே வந்து முடிச்சிருப்பேன். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒட்டுக்காக வந்து மிஷினில் உட்காந்து தைக்கிறது கிடையாது. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு மூணு ப்ளவுஸ்க்கு ஒரு தடவையாவது வந்து நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அப்படி பண்ணும்போது நமக்கு நம்ம வந்து ரொம்ப டயர்ட் ஆக மாட்டோம். அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு கொஞ்சம் திருப்பியும் வந்து எனர்ஜியாக தான் இருக்கும். ரொம்ப நம்ம எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்காது. நான் இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன் மிஷினில் உட்காந்து. அப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வந்து இதை முடிப்போம் முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பேக் பெயினாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண பார்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைக்கிறேன், அதுக்கடுத்து வந்து ஆறாவது தைக்கிறேன் அப்படின்னா அப்போ வந்து தைக்க தைக்க ஒவ்வொரு ப்ளவுஸ் தைச்சி முடிக்க முடிக்க என்னோட கொஞ்சம் வந்து நான் எப்படி சொல்கிறது அந்த எனர்ஜி வந்து எனக்கு வந்து கம்மியாயிட்டே தான் இருக்கும். முதல்ல தைக்கிற ப்ளவுஸில் இருந்த அந்த ஸ்பீடும் எனர்ஜியும் லாஸ்ட்டு தைக்கிற ப்ளவுஸ் வரையுமே நமக்கு வந்து வராது. அதை வந்து நீங்கள் எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து முடியும். நான் வந்து ஒன்பது தைக்கணும்னு நினச்சதுனால தான் ஆறு ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இதுவே நான் ஆறு தான் பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாலு அஞ்சு அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பேன். அதனால் எப்பயுமே நீங்கள் தைக்கிறது வந்து அதிகமாக தைக்கணும் அப்படின்னு நினைங்க. அப்போ தான் முடிஞ்ச அளவுக்கு அந்த அதிகமாக தைக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த நம்பர் அளவுக்காவது நம்ம வந்து போராட நினைப்போம். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருக்கிறீங்க அப்படின்னாலும், தொடர்ந்து பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா வீ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப்க்குமே வீட்டில் வந்து நிறைய ஒர்க் இருக்கும், குழந்தைங்க இருப்பாங்க. அவங்களையெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து இந்த வேலையை வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். யாருக்குமே வந்து எந்த வேலையுமே கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து இந்த வேலையெல்லாம் எதுவும் இருக்காது, அவங்களுக்கு வந்து கை கால் வலி இருக்காது, பேக் பெயின் இருக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க அந்த வேலையை வந்து செய்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த வேலையை அவங்க வந்து பிடிச்சி செய்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணும்னு செய்கிறாங்க. அவங்க வந்து யார் கையும் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம கையில் ஒரு பத்து ரூபா வேணும், நம்ம வந்து ஃபேமிலியை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயும் வந்து செய்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நீங்களும் வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாத்தோட தேவையுமே அதுதான். நம்ம அந்த தேவையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக வந்து செயல்பட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்ம வந்து லைஃப்பில் சக்ஸஸ் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.